HeartMath Institute மாதிரி ரிசர்ச்கள் சொல்றது படி, உங்கள் இதயம் வெறும் பிளட் பம்ப் மட்டும் இல்ல. அதுக்கு தனியா ஒரு நர்வஸ் சிஸ்டம் இருக்கு. அதுக்கு பேரு ஹார்ட் பிரெயின். அதுல 40,000க்கு மேல நியூரான்ஸ் இருக்கு. சிம்பிளா சொன்னா, இதயமும் திங்க் பண்ணும், ஃபீல் பண்ணும், ஈவன் ரிமெம்பர் பண்ணும். அதுவே போதாதுன்னு உங்கள் இதயம் கிரியேட் பண்ற எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் உங்க பிரெயினை விட பல மடங்கு ஸ்ட்ராங். அந்த எனர்ஜி ஃபீல்ட் உங்க உடலை தாண்டி சில அடி தூரம் வரை பரவுது, ஒரு இன்விசிபிள் வைஃபை சிக்னல் மாதிரி. அதனால்தான் நீங்க ஹாப்பினஸ், கிராட்டிடியூட், லவ் ஃபீல் பண்ணும்போது அது உங்க பாடியில மட்டும் இல்ல, உங்களை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கும் ரீச் ஆகுது. ஒரு ரூம்குள்ள நுழைந்த உடனே யாரோ ஒருத்தரின் வைபை அவர் பேசுறதுக்கு முன்னாடியே ஃபீல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதுதான் உங்கள் ஹார்ட் எனர்ஜி மற்றவர்களின் ஹார்ட் எனர்ஜியோட இன்டராக்ட் ஆகிறது. இப்போ இதை இன்னும் கிளியரா புரிஞ்சுக்க ஒரு முக்கியமான கான்செப்டை பார்ப்போம். இப்போ நாம் heart brain coherence பற்றி பார்ப்போம். இதயம், மூளை ரெண்டுமே தனித்தனியா ஒர்க் பண்ணாது. அவை எப்போதும் பேசிக்கிட்டே தான் இருக்கும். ஸ்ட்ரெஸ், ஃபியர், ஆங்கர் மாதிரி எமோஷன்ஸ் வந்தா என்ன ஆகும் தெரியுமா? அப்போ இதயம் ஒரே மாதிரியான துடிப்பில் இல்லாமல் சில நேரங்களில் வேகமாகவும் சில நேரங்களில் மெதுவாகவும் திடீரென்று மாறி மாறி துடிக்கத் தொடங்கும். இந்த ஒழுங்கில்லாத துடிப்பு உடம்புக்குள்ள ஒரு டென்ஷனை உருவாக்கும். அந்த சிக்னலை மூளை ரிசீவ் பண்ணும். உடனே மூளையும் அமைதியாக செயல்பட முடியாமல் போய்விடும். அதனால தான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கும்போது தாட்ஸ் கிளியரா இருக்காது. சின்ன விஷயத்துக்கே ஆங்ஸைட்டி வரும். டிசிஷன் எடுக்க கஷ்டமா இருக்கும். மைண்ட் ஒரே இடத்துல செட்டில் ஆகாம சிதறும். இதயம் குழப்பமான நிலையில இருந்தா மூளையும் அதையே ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஆனா இதுக்கு நேர்மாறாக என்ன நடக்குது தெரியுமா? நீங்க கிராட்டிடியூட், கம்பேஷன், லவ் மாதிரி பாசிட்டிவ் இமோஷன்ஸ் ஃபீல் பண்ணும்போது இதயத்தின் துடிப்பு மெதுவா, ஒழுங்கா, ஸ்மூத்தா மாற ஆரம்பிக்கும். அந்த ஒழுங்கான துடிப்பு மூளைக்கு எல்லாம் சேஃப் தான், நீ ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு சிக்னல் அனுப்புது. அந்த சிக்னல் கிடைச்சதும் மூளை தளர ஆரம்பிக்கும். ஃபோக்கஸ், கிளாரிட்டி, கிரியேட்டிவிட்டி எல்லாமே இயல்பா ஆக்டிவேட் ஆகும்.